அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது இருபத்தி இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுக்கர பிரதோஷம் இன்று மாலை ஏழிலிருந்து எட்டு மணிக்குள் இந்த ஒரு விளக்கை ஏற்றி விடுங்கள் இந்த நாள் சுக்கர பிரதோஷம் சுக்கர பிரதோஷம் அப்படிங்கிறது சுக்கர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த பிரதோஷங்களை ஒன்றாக கருதப்படுது சுக்கர பிரதோஷம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை கிழமை வரக்கூடியதா சுக்கர பிரதோஷம் இந்த பிரதோஷ அன்னைக்கு நீங்க வழிபாடு பண்றதால உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தரித்திரம் முதலான பிரச்சனைகள் நீங்க ஆரம்பிக்கும் நான் இந்த பிரதோஷத்துல எப்படி வழிபாடு பண்ணணும் மற்றும் எந்த நேரத்துல ஏன் விளக்கி அப்படிங்கிற முழு விவரம் கொடுக்குறேன் வெள்ளிக்கிழமை பிரதோஷம் நன்னா பிரதோஷ பூஜையை தரிசனம் பண்ணா யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம் சுக்கர வாரம்னு சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை பிரதோஷ பூஜையில கலந்துகிட்டு சிவபெருமானையும் நந்தி தேவரையும் நீங்க அருகம்பில் மாலை சாத்தி கண்டிப்பா வணங்கணும் அதே போல உங்களால முடிஞ்சா வில்வ மாலை சாத்தி வழிபாடு பண்ணுங்க சிவபெருமானுக்கு உகந்த வழிபாடுகள் ஏராளமா இருக்கு அதுல இந்த சுக்கர பிரதோஷமும் மிக முக்கிய வழிபாடாக கருதப்படுது பிரதோஷ காலம் அப்படிங்கிறது மாலை நான்கு முப்பது இருந்து ஆறு மணி வரைக்கும் தான் இந்த பிரதோஷ நேரமே இந்த நேரத்துல அனைத்து சிவாலயங்களையுமே சிறப்பான அபிஷேக ஆராத

வரணும் வீட்டில வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்க பூஜை அறையில் வந்து முன்னாடியே தயார் பண்ணிக்கோங்க இல்லைனாலுமே பூஜை அறையில் வந்து பாத்தீங்கன்னா நெய்வேதியங்கள் வைங்க ஒரு வாழை இலையை விரிச்சு அதுக்கு விளக்கேற்ற பக்கத்துல ஒரு வாழை இலையை வைத்து உங்களால என்ன நெய்வேதிய பலகாரங்கள் வைக்க முடியுமோ அது வச்சிருங்க சிவபெருமானுடைய படங்கள் இருந்தால் சிவபெருமான் படங்கள் வைங்க அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்துட்டு சுத்தி பூக்களால் அலங்காரம் பண்ணுங்க இல்லைங்க சிவபெருமான் தனித்து இல்லை அப்படினாலுமே மத்த சிவனுடைய உருவம் எது இருந்தாலும் நீங்க வைக்கலாம் எதுவுமே இல்லை அப்படின்னாலும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய என்ன சாமி படம் இருக்குது அது வச்சுட்டு மஞ்சள்ல விநாயகர் பிடித்து வைங்க அதன் பிறகு நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு ஊதுபத்தியில வாழைப்பழத்துக்கு மேல குத்துவாங்க இது தப்பு இதை பண்ணவே வேண்டாம் ஊதுபத்திக்கான உரிய ஸ்டாண்டை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படி எதுவுமே இல்லைன்னா ஒரு சின்ன பத்தில கொஞ்சம் அரிசி போட்டு அதுல ஊதுபத்தி குத்தி பழக ஆரம்பிங்க ஒரு குட்டி தட்டுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் திருநீரை எடுத்து வச்சுக்கோங்க அதுக்கு தான் நீங்க வந்து கற்பூரத்தை பத்தணும் திருநீர் இல்லைன்னா அதுக்கு பிறகு வாழை இலை வைத்து கூட நீங்க கற்பூரம் ஏற்றலாம் வாழை இலை வைத்து மட்டும்தான் கற்பூரை ஏற்றணும் ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வெற்றிலை வைத்து விலக்கேற்றுவாங்க வெற்றிலை வைத்து விளக்கேற்றது ரொம்ப ரொம்ப தவறான ஒன்று நீங்க பூஜை தொடங்குறதுக்கு முன்னாடி சுமங்கலிகள் குத்துவிளக்கு ஏற்றணும் குற்ற விளக்கு ஏற்றிட்டு குடும்பத்துல உறுப்பினர்கள் அனைவருமே முதல்ல வந்து பாத்தீங்கன்னா குற்று விளக்கை பார்த்து வணங்கணும் அதன் பிறகு அனைவரும் கண்களை மூடிக்கிட்டு விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணணும் பூஜை செய்யும் போது குத்து விளக்கு முன்னாடி ஒரு சின்ன குங்குமம் வச்சுக்கோங்க மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு விநாயகர் சிலை இருந்தால் விநாயகர் சிலையோ அல்லது படங்களை பார்த்து மனதார வேண்டுங்க ஏன்னா விநாயகரோட அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றி கிடைக்கும் முதல்ல விநாயக பெருமான மனமுருகி வேண்டுங்க விநாயகரோட ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லுங்க அல்லது விநாயகரோட மூல மந்திரமான ஓம் கங் கணபதி நம அப்படிங்கிற மந்திரத்தை வந்து சொன்ன பிறகு கற்பூர ஆராய்த்தி விநாயகர் காட்டுங்க அதன் பிறகு எல்லாருமே ஒன்று சேர்ந்து சிவபெருமான மனதார வேண்டிக்கிட்டு ஓம் நம சிவாயா அப்படிங்கறத குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே வாய் விட்டு மிகவும் சொல்ல ஆரம்பிங்க இந்த நேரம் வந்து சரியா ஏழு மணிலிருந்து எட்டு குளார பண்ணி முடிக்கணும் ஓம் நம சிவாய்கிறது உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தர சொல்லின பிறகு சுக்கர பகவான மனதார வேண்டிக்கிட்டு ஒரு பேப்பர் எடுத்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை எழுதி ஒரு அங்கே உங்க குடும்பத்துடைய தலைவிய பூக்கு நூல் கட்டுற மாதிரி உங்களோட விருப்பங்களை பேப்பர்ல எழுதி அதை வந்து ஒரு மாலையா தொடுத்து அந்த மாலைய மஞ்சள்ல பிள்ளையார பிடித்து வைத்திருப்பீங்க அதுக்கு போட்டுருங்க அடுத்த நாள் காலையில நீங்க அந்த மஞ்சள் விநாயகருக்குமே நீங்க கற்பூர ஆரத்தி காட்டுங்க ஏழு நாள் தினமும் கற்பூர ஆரத்தி மட்டும் காட்டிட்டு வாங்க ஏழாவது நாள் அந்த மாலைய ஏதாவது ஒரு கோவிலுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அந்த மஞ்சள் பிள்ளையார தண்ணியில கலக்கி நீங்க ஏதாவது ஒரு செடி மேல ஊத்திருங்க இப்படி பண்ணீங்கன்னா உங்க வேண்டுதல் நிறைவேற ஆரம்பிக்கும் இது நீங்க பண்ணி முடிக்கிறக்குள்ளாரையே உங்களோட வீட்டில் உங்க வேண்டுதல் நல்ல வேண்டுதல் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாத என்ன வேண்டுதலா இருந்தாலுமே அந்த வேண்டுதல் நிறைவேற்றுக்கான வழி கிடைக்கும் சாதாரணமான வேண்டுதலா இருந்தா அந்த வேண்டுதல் பழித்திருக்கும் உங்களுக்கு ஏழே நாட்களுக்குள்ள இதையும் செய்து பாருங்க நன்றி வணக்கம்